நாம் இப்போ நம்முடைய மூச்சலைகள் இந்த மேக மண்டலத்தில் கலக்க வேண்டும் என்று எண்ணும் போது இவையும் மேக மண்டலங்களில் கூறுகின்றது. மழை நீராக பெய்யும் போது நம்முடைய உணர்ச்சிகள் அனைத்தும் நீருடன் கலந்து தாவர இனங்களில் படரப்போகும்போது நல்ல அணுக்களாக உருவாகி அதன் மலங்கள் அந்த தாவர இனத்தை செழிக்க வைக்கின்றது. தாவர இனத்தின் உணர்வை நுகர்ந்த அணுக்கள் அதன் மலத்தை வெளியிடும் போது அந்த தாமர இனம் பாழடைகின்றது. வேதனையுடன் நாம் வெளிப்படும் உணர்வுகள் தாவர இனங்களில் பட்டால் அதை உட்கொண்டு தாவர இனத்தை செழிப்பற்றதாக மாற்றி அதை வளரவிடாது தடுத்து விடுகின்றது. இதையெல்லாம் மனிதனிலிருந்து பெறக்கூடிய நிலைகள் தான். ஆகவே நாம் உணர்வலைகளை நாம் பரப்ப பரப்ப இது சூரியனால் கவரப்பட்டு வான்வீதியில் நமது பூமி பரமாக இருப்பதால் பரமாத்மாவாக மாறுகின்றது. அதிலிருந்து தான் மீண்டும் நாம் எண்ணங்களை எடுக்கும்போது தீமைகள் அகற்றும் அருள் உணர்வுகளை நாம் கலக்கப்படும் போது இந்த உணர்ச்சிகள் நாம் நல்லவராகவும் தீமைகள் அகற்றுவராகவும் துரு நட்சத்திரத்தை பெறுவராகவும் மாறுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்ப்பமிட்டால் அனைவரும் அந்த குடும்பத்தில் ஒரு தெய்வீக குடும்பமாக மாறுதல் வேண்டும். அந்த 10 மாதமும் நாம் இவ்வாறு இவ்வாறு நினைக்க வேண்டும். தேனும் அதே சமயத்தில் ரோஜா பூவும் குங்குமப்பூவும் கற்கண்டும் போட்டு ஒரு பாட்டில் ஊற வைத்து அதை வைத்திட வேண்டும். அந்த 10 மாதமும் அந்த தாய்க்கு கொடுத்து பழகுதல் வேண்டும். காலையில் அந்த துருவ தியானத்தை நாம் எடுத்து அகர்ஷன் துருவனாகி அணுவின் இயக்கத்தை அறிந்து துருவத்தின் ஆற்றலை நுகர்ந்து துருவ மகிழ்ச்சியாகி கணவனும் மனைவியும் அவர்கள் இருவுயிரும் ஒன்றென இணைந்து ஒளியின் சரீரமான அந்த பேரருள் கருவில் இருக்கும் குழந்தை பெறுதல் வேண்டும். அது உலக ஞானம் பெற்று உலகை காத்திடும் அருஞானி ஆக வேண்டும். இந்த உலகை காத்திடும் பேரு அருஞானி ஆக வேண்டும் என்றும் நீங்கள் குடும்பத்தில் அனைவரும் இதை சொன்னால் அந்த செவிவெளி உணர்வுகள் கவர்ந்து தாய் கருவில் இருக்கும் இரத்தத்தில் கலந்து இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கும். இப்படி நாம் செய்தோம் என்றால் நம்ம குடும்பத்தில் சாவலைகள் இருப்பினும் தீ அலைகள் இருப்பினும் பாவலைகள் இருப்பினும் பூர்வ ஜென்ம அலைகள் இருப்பினும் இதெல்லாம் தகர்த்தெறியும் பெரும் ஞானியாகின்றான். அவன் வளர வளர நம்ம குடும்பத்தில் சர்வ தோஷங்களையும் சர்வ ரோகங்களையும் நீக்கும் தன்மையும் பேரருள் என்ற உணர்வை வளர்க்கும் தகுதி பெறுகின்றான். நமக்கு மட்டுமல்ல, அந்த ஊருக்கும் சரி தெருவுக்கும் சரி அருள் ஞானி உணர்வு படரும். இன்று விஞ்ஞான உலகில் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையை மெஞ்ஞான வாழ்க்கை வாழும் அருஞானியாக வந்து நமக்கெல்லாம் உபதேசிப்பான்.
உலக இருளை அகற்றும் ஞானி ஆவான். விஞ்ஞான உலகில் வரும் கடும் நஞ்சினை மாற்றும் திறன் கொண்டவனாக மாற்றுதல் வேண்டும். குரு காட்டிய அருள்வழியில் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்ப்பமுறும் இந்த குழந்தைகளை இவ்வழியில் உருவாக்குங்கள். அவர்கள் பிறந்த பின் இருளை அகற்றி மெய் உணர்வை வளர்க்கும் தன்மையும் நாமும் இதன் நிலை பெற்றால் அந்த குழந்தைகள் நம்மை எளிதில் பிறவியில்லா நிலை அடையச் செய்வதும் நமக்குள் இருக்கும் சாபலைகளை மாற்றிடும் பெரும் ஞானி ஆகிவிடுகின்றான். ஆகவே பண்டைய காலங்களில் சாம்ராஜ்யத்தை ஆள்வதற்காக கர்ப்பமற்றால் அரசர்கள் அதற்கென்ற ஒரு குரு வைத்து தன் நாட்டின் பெருமைகளையும் உணர்வுகளையும் அந்த தாய்க்கு சொல்லால் ஓதி அந்த சாம்ராஜ்யம் எல்லையும் எப்படி வெல்ல வேண்டும் என்றும் எதிரிகளை வெல்லும் எந்த நிலை பெற வேண்டும் என்றும் அது குருகுலமாக வைத்து கருவில் வரும் குழந்தைக்கு இத்த முறையை செய்வார்கள். அதன் வழி எல்லையின் உணர்வும் அவன் வெற்றி பெறும் மார்க்கமும் கொடுப்பார்கள். அந்த காலங்களில் ரோமங்களில் பலவிதமான விஷயங்களை தொட்டு ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு நாள் ஒன்றுக்கு அந்த தாய்க்கு உணவாக விட்டு இந்த விஷயத்தின் தன்மை கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உருவாக்குவார்கள். ஆக மிக பலசாலியாகவும் மிருக உணர்வொன்றும் அவன் தன் நாட்டின் தன்மையை கொண்டு வருவான். தன் நாட்டை காக்கும் நிலையும் அவனுக்குள்ளே வளரும். இப்படி தன் நாட்டை காக்க மக்களை இப்படி உருவாக்கினான் அரசர்கள். எடுத்துக்கொள்வோம் என்று அவர்கள் எடுத்த ஆயுதங்களாக பயன்படுத்திய ஒவ்வொரு கத்தி நம்மளால் ரெண்டு கையாலே தூக்க முடியாது. அவர் ஒரு கையாலே தூக்கி செயல்பட்டீர்கள். ஏனென்றால் மிருகங்களுக்கு உண்டான உணர்வின் வலுவும் மிருக தசைகளை அதிகமாக கொடுத்தும் அதன் உணர்வின் தன்மை வலுவேற்றினார்கள். இதை போல நாம் அருஞானி உணர்வை நீங்கள் கருவிலை உருவாக்கி அகஸ்தியன் எப்படி பெற்றானோ தாய் சந்தர்ப்பத்தால் தாய் நிலைகள் விஷயத்தை வெல்லும் உணர்வை நுகர்ந்தது. விஷ உலகை மாற்றி ஒளியின் சரீரம் பெற்றான் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானான். அதன் உணர்வுகள் இங்கே படர்ந்துள்ளது, உங்களுக்குள் பதிவானது. இந்த பதிவின் நினைவுகொண்டு இவ்வழியில் குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த ஒரு தெய்வீக குடும்பமாக அந்த கர்ப்பமற்றால் எந்த சலனமும் குறைகளும் இல்லாதபடி நிறைகொண்ட மனதாக வாழும். இதே போல ஒவ்வொரு நிமிடம் காலை துருவ தியானத்தில் கொடுக்கும். அந்த ரோஜாப்பும் அந்த இது குங்குமப்பூவும் தேனும் கல்கண்டும் கலந்த நிலையை அந்த தாய்க்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும். அந்த மலரைப் போல மனம் மகிழ்ந்து வாழும் சக்தி பெறும். அந்த மகிழ்ச்சியாக உருவாக வேண்டும் என்று நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பெரியவங்க கொடுவோம். இதே போல 10 மாதம் தெளிவாக்கிவிட்டால் இன்று விஞ்ஞான உலகில் வரும் அஞ்ஞானத்தை அகற்றி உங்கள் குடும்பத்தில் அறியாது சேர்ந்த சாபலைகளை நீக்கவும், பாவலைகளை போக்கவும், பூர்வ ஜென்ம அலைகளை நீக்கவும், இத்தகைய நிலையிலிருந்து மாற்றும் அரும்பெரு சக்திகள் உங்கள் அறியாத எத்தகைய தீய ஆவிகள் அன்புடன் பண்புடன் பழகியிருந்தாலும் இறந்த பின் பற்று கொண்ட உணர்வுக்குள் வந்துவிட்டால் அந்த ஆவியின் உணர்வை உங்களுக்குள் கலக்கச் செய்கின்றது. உங்கள் குடும்பத்தில் அறியாத தீய வினைகளை செயல்படுங்கள். ஒருவனை சாபமிடும்போது உற்று நோக்கினால் அந்த சாப அலைகள் உங்களுக்குள் வந்து இந்த சாப அலைகளும் உங்களை குடும்பத்தை சீரழிக்கின்றன. உங்களுக்கு இடவில்லை, யாருக்கோ குடும்பம். இதை போல சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நம்மை அறியாமை நம் உடலிலும் குடும்பத்திலும் ஆட்டி படைக்கும் நிலை கொண்டு மனிதன் உணர்வை சிதை செய்து நமது வாழ்க்கையில் எத்தனை வேதனை கொண்ட உணர்வுகள் இருக்கும் இந்த குடும்பமாக மாற்றியுள்ளது. இதை போன்ற நிலைகளை நீக்க நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கர்ப்பமாயிட்டால் ஒரு தெய்வீக குடும்பமாக மாறும். அருஞானிகள் கொடுத்த நூல்களை வாசிங்க. அருள்வழி அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் என்று இதே மாதிரி தபோவனத்தில் வெளியிட்ட நூல்களை நீங்கள் அதே அப்போது நான் இது சொல்லி அந்த கர்ப்பிணியை கேட்க வைங்க, கர்ப்பிணியும் படிக்க செய்யுங்க. அப்ப அந்த ஞான குழந்தைகளாக உருவாக உங்கள் குடும்பத்தில் சாப அலைகளை நீக்கும் அருள் சக்தி நீங்கள் பெறுகின்றீர்கள். உலகத்தை ஞானத்தின் வழி வளைத்து செல்லும் நிலையும் உங்கள் குடும்பத்தில் தொழில் வளங்கள் பெருகச் செய்வோம், உலக ஞானங்களை பெறச் செய்வோம். அருள் ஞானிகளை உருவாகின்றான், உருவாக்குங்கள் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போது தீப ஆராதனை கொடுத்த பின் நீங்கள் ஊருக்கு செல்வோர் மட்டும் இங்கே அமர்ந்து பிரசாதத்தை வாங்கும். மாலை தங்கிருந்து மாலை தியானத்தில் கலந்து கொள்வோர் நீங்கள் உணவு உட்கொள்ளலாம், செல்லலாம். பின் வந்து அமைதிப்படுங்கள். அப்போது இரவு கொடுக்கும்போது இந்த பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளலாம். என்றால் அவசரமாக போறவுக்கு நீங்களும் இடமெறித்து உட்கார்ந்தால் அவர்களும் நேரமாகும் வாங்குவதற்கு. ஆக அவர்கள் அவசர உணர்வை வீடு செல்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள். நீங்கள் அமைதி கொண்டு அமர்ந்திருங்கள். அவர்கள் பெறுவதற்கு உதவி செய்யுங்கள். ஆகவே இத்தகைய நமது பண்புகளை வளர்த்து கொண்டால் எங்கும் எதிலும் நமது நாட்டங்களை நல்ல உணர்வாக செலுத்தி மனிதர் வாழ்க்கையில் பண்பு கொண்டு வாழும் தன்மையாக வாழ முடியும், வாழலாம், அருளை பெறலாம், இருளை அகற்றலாம் என்ற உங்களை மனதை உறுதிப்படுத்துவதை வேண்டிக் கொண்டு இதன் வழி இப்போது ஆராதனை கொடுத்த பின் உணவு செல்வோர் வருங்கள். அமர்ந்திருந்த அவசர நிலைக்கு செல்வோர் மட்டும் அமர்ந்து பிரசாதத்தை வாங்கிக் கொள்ளலாம்.